Welcome to face mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, செங்கோட்டை இன்னும் அதிருப்தியில் தான் இருக்கார், தெளிவாக தெரியுது. ஸோ பட்ஜெட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு 5 முன்னாள் அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க. முதல் தவளை சுந்தரத்தை பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் சமாளிக்க வந்து சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு முயற்சி எடுத்தோம்னா தட்டி விட்டு போயிட்டாராம் அவர் பாட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துக்குள்ளேயே அன்பழகன், அகரி கிருஷ்ணமூர்த்தி, அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் காமராஜ், வேலுமணின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பே பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்த முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு 15 நிமிஷம் பார்த்தீங்கன்னா மாறி மாறி உட்காந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்தியிருக்காங்க. ஆனால் கடைசி பார்த்தீங்கன்னா அந்த சட்டமன்றம் முடிஞ்சோடனே வெளியே வருவாங்கல்ல, அகரி கிருஷ்ணமூர்த்தி பார்த்தீங்கன்னா கூப்பிடும்போது அப்படியே டக்குன்னு பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார் அவர் பாட்டு. ஸோ இந்த அதிருப்தி பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது ஓபிஎஸ் பாணியில் தான் இந்த அதிருப்தி இருக்குது. ஓபிஎஸ் எப்படி தனி வழி பயன்படுத்துறாரு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இந்த எதிர்கட்சி போகிறாங்கல்ல அந்த வழியை பயன்படுத்தவில்லை. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகர் போகிற வழியில் வந்து பயன்படுத்துகிறாரோ அதே மாதிரி தான் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா இந்த எதிர்கட்சி எம்எல்ஏக்கா அமருவாங்கல்ல அந்த அறையில் போய் அமராமல் ஸோ சபாநாயகர் அறையில் போய் உட்காந்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துக்குள்ளே போகிறது. எடப்பாடி பழனிசாமி பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கண்டுக்கிறது இல்லை. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தர்ம யுத்தம் பண்ணுறான்ற மாதிரி எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமி வந்து அப்செட்டில் இருக்காதாம் தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.